அண்ணாமலை அண்ணாமலை அடுத்த செய்ய அடி அடிச்சாலும் இன்னைக்கு தமிழ்நாட்டுல ஏன் இந்திய அளவுல ஒரு பெரிய காமெடி என்னன்னு சொன்னா திரு அண்ணாமலை அவர்கள் சட்டை இல்லாம சாட்டையடி அடித்து கொண்டு உலா வந்து கொண்டிருக்கிறார் இன்னைக்கு கேட்பவர்களுக்கு சிரிப்பா இருக்கும் பாத்தீங்கன்னா அண்ணா யூனிவர்சிட்டியில ஒரு பெண் பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டிருக்கிறா உண்மையிலே அது வருத்தக்கா அதற்காக அண்ணாமலை அன்னைக்கு என்ன இந்த பாலியல் குற்றத்திற்கு திமுக அரசுதான் சொல்லி இன்னைக்கு சாட்டையால் அடிச்சு போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்கிறாரு நாங்க என்ன கேக்குறோன்னு சொன்னா அண்ணாமலை அவர்களே அந்த பெண் பாலியல் ரீதியாக பாதிக்கப்பட்டிருப்பதற்கு நாங்களும் வருத்தம் தெரிவிக்கின்றோம் ஆனால் அண்ணாமலை நீ எதிர்ப்பதற்கு உனக்கு அருகதை இருக்குதா இந்தியாவிலே எத்தனை பாலியல் குற்றங்கள் நடந்திருக்குதுன்னு உனக்கு தெரியுமா அதுக்கு எதிராக உன் கை என்னைக்காவது சாட்டை எடுத்திருக்குதா எட்டு வயது சிறுமி ஆசிஃபா கோயில் கருவறைக்குள்ளே ஆர்எஸ்எஸ் எஸ் கொடூரமான முறையிலே படுகொலை செய்யப்பட்டு பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டா அப்ப எங்க போனச்சு உன் சாட்டை மணிப்பூரிலே ரெண்டு பெண்களை நிர்வாணமாக ரோட்ல இழுத்துக்கிட்டு போனது காவி பாசிச கும்பல்கள் நிர்வாணமா போய் அப்ப எங்க உன் அதே போல மல்யுத்த வீராங்கனைகள் பிஜேபி காரணால பாலியல் சீண்டலுக்கு உள்ளானாங்க அப்ப எங்க போனச்சு சாட்ட அரியலூர்ல நந்தினி பாலியல் பலாத்காரம் பண்ணி படுகொலை செய்யப்பட்டா அப்ப எங்க உன் சாட்ட ஏன் பொள்ளாச்சியில பாலியல் ரீதியாக துன்புறுத்தப்பட்ட பெண்கள் அண்ணா என்னை அண்ணான்னு கதறினாங்களே அப்ப எங்க போனச்சு உங்க சாட்டை ஆனா இன்னைக்கு நீ சாட்டை எடுத்துக்கொண்டு கையிலே குரலி வித்தைக்காரன் போல போராட்டம் நடத்தினு இந்த நாட்டு மக்களை ஏமாத்தி கொண்டு இத்தனை பாலியல் குற்றங்களுக்கும் இன்னைக்கு முதன்மை காரணம் உன்னுடைய ஆர் எஸ் எஸ் பிஜேபி ஒன்றிய பாஜக அரசுதான் அதை சாட்டையால உன்னால அடிக்க தைரியம் இருக்குதா உனக்கு அதுக்கு தைரியம் இல்ல ஏன்னா குற்றவாளியே உனது அரசு தான் பேட வேண்டியது பாஜக ஆர் எஸ் ஒன்றிய அரசை தான் நாம் தண்டிக்க வேண்டும் ஏனால் இந்தியாவிலே இன்னைக்கு பாலியல் குற்றங்கள் என்பது நிறைஞ்சு கிடக்குது இன்னைக்கு அதற்கு காரணம் முழுக்க முழுக்க பாசிச கார்பரேட் காவி பாசிச கும்பல்கள் தான் இவர்களை சாட்டையால் அடிச்சு விரட்டாமல் இந்த பெண்களுக்கு என்றைக்கும் விரிவு கிடையாது எனவே நாம் பெண்கள் சுதந்திரமாக வாழ வேண்டும் என்றால் மானத்தோடு வாழ வேண்டும் என்றால் இந்த கார்பரேட் காவி பாசிசத்தை உழைக்கும் மக்கள் அனைவரும் ஒன்றிணைந்து சபுக்கால் அடித்து விரட்ட வேண்டும் அப்பொழுதுதான் பெண்கள் நிம்மதியாக ரோட்டிலே நடமாட முடியும்